புஜ்ஜி, எங்க கீரை?
ஏன்பா கபாலி, உனக்கு நான் என்ன துரோகம் செஞ்சேன்? ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சது தப்பா?
தப்புதான் தப்புதான். ஒரு கஸ்மாலத்தை என் தலையில கட்டி வச்சுட்டு நீ ரோட்ல ஜாலியா திரியிறியே, அது தப்புதான்.
சரிடா, அது முடிஞ்சு 3 வருஷமாச்சு. பொண்ணு பார்த்து கொடுத்ததுக்காக இப்படியா வருஷ கணக்கா துரத்துவ? என்னால ஓட முடியலடா.
இப்ப எங்க கீரை அத சொல்லு.
அதை ஏன் இப்போ கேக்குற?
அன்னைக்கு தப்பிச்சு போயிட்டியே, இப்ப வந்து கத்தியால ரெண்டு இழுப்பு இழுத்தாதான் என் கோபம் அடங்கும். எங்க கீரை?
அது வந்து நான் B2 police ஸ்டேஷன்ல இருக்கேன், வரியா?
அங்க எதுக்கு போனே? இன்ஸ்பெக்டருக்கு பொண்ணு பார்த்து தரவா? ஏற்கனவே போலீஸ்காரங்க அடாவடி. இன்னும் நீ பொண்ணு பார்த்து கொடுத்துட்டா உன் மேல இருக்கிற கோபத்தை எல்லாம் எங்க மேல காட்டுவானுங்க. ஆமா, மெய்யாலுமா அங்க இருக்க?
மாமியார் சத்தியமா அங்கதான் இருக்கேன்.
வழக்கமா அம்மா மேலதான் சத்தியம் பண்ணுவாங்க, நீ மாமியார் மேல பண்றியே.
அட, என் அம்மா செத்துட்டா, மாமியார் தான் சாக கிடக்குறா, அதனாலதான் அவ மேல சத்தியம் பண்ணினேன். அதெல்லாம் உனக்கு எதுக்கு? இன்ஸ்பெக்டர் ராவணன் பக்கத்துல தான் மீசையை தடவிட்டு நிக்கிறாரு, பேசுறியா?
குடு பேசுறேன். எனக்கு என்ன பயமா?
இல்ல கபாலி, அவரு வாயில உருளைக்கிழங்கு போண்டா வச்சிருக்காராம், பேச முடியாதாம்.
உருளைக்கிழங்கு போண்டாவா?
உருளைக்கிழங்கு போண்டா டிஃபன் சாப்பிடுறாரு.
ஆமா, நீ பட்டு ஜிப்பா தானே போட்டிருக்க?
ஆமா, எப்படி கண்டுபிடிச்ச? போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல இருந்து பாக்குறியா?
இல்ல, நானும் ஸ்டேஷனுக்கு உள்ளதான் இருக்கேன்.
உள்ளயா? எங்க? லாக்கப்லயும் காணோமே.
சும்மா ஃபிலிம் காட்டாத நைனா, கொஞ்சம் திரும்பி இக்கட சூடு.
ஐயையோ வேண்டாம் கபாலி, வேண்டாம், இது ரொம்ப ஓவர். நான் ஒரு பாவமும் அறியாதவன், அப்பாவி.
நீயா அப்பாவி? நீ என் வாழ்க்கையையே கெடுத்தவ. உன்னை நான் போட்டு தள்ளாம போக மாட்டேன். அப்பதான் நாளைக்கு நீ வேற யாருக்கும் பொண்ணு பார்த்து கொடுத்து வாழ்க்கையை கெடுக்காம இருப்ப.
கபாலி, உன் லுங்கி அவுந்து போகுது, கட்டுப்பா. என் உயிரை விட உன் மானம்தான் பெருசு.
ஆமா, இந்த கத்திய புடி, லுங்கிய கட்டிக்கிறேன்.
ஏன் கபாலி, இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சு விட்டுட. நான் எங்கேயாவது வெளியூர் ஓடி போய் பொழைச்சிக்கிறேன். ஏன்பா கபாலி, நான் என்ன சொல்லிட்டேன்னு நீ இப்படி அழுற? வேண்டாம்ப்பா, அழுதா ரொம்ப அசிங்கமா இருக்கு.
நீ ரொம்ப நல்லவன் புஜி. உன் கையில கத்திய வச்சுக்கிட்டு என்ன கொஞ்சிறியே. அதுவும் இல்லாம லுங்கி அவுந்த உடனேயே ஒரு கை கொடுத்து உதவுனியே. அப்பவே நீ என் நண்பன் ஆயிட்ட.
அது சரி கபாலி, ஒரு செகண்ட்ல உன் லுங்கி கீழே விழாம புடிச்சதுக்கே என்னை நண்பனாக்கிக்கிட்டேயே. வாழ்க்கை பூரா இந்த நாத்தம் பிடிச்ச லுங்கிய துவைச்சி போடுறாளே உன் பொண்டாட்டி, அவளை நீ எப்படி பார்த்துக்கணும்? வீணா தண்ணிய போட்டு அடிக்கலாமா? எல்லாரும் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சு காசு வாங்கி பொண்டாட்டிக்கு கம்பல் வாங்கி தருவாங்க. நீ என்னடானா கவர்மெண்ட்டுக்கு காசு கொடுக்கறதுக்கு பொண்டாட்டி கம்மல் அடகு வைக்கிறியே, நியாயமா?
சிநேகிதக்காரன் நீ சொல்லிட்ட இல்ல, இனிமே என் பொண்டாட்டிய எப்படி ராணி மாதிரி வச்சுக்கிறேன் பாரு. கொண்டா கத்திய, வரட்டா?
பாத்துப்பா, கத்தி கண்ட இடத்துல பட்டுட போகுது. நண்பேண்டா. ஏன் கபாலி, உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா அது இந்த நாட்டுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு ஆயிடுமில்ல? அப்பாடா, தலைக்கு வந்த ஆபத்து லுங்கியோட போச்சு. புஜி, புஜி, என்ன புஜி இப்படி ஓடுறீங்க? நான் என்ன பண்ணுவேன்? முதல்ல கத்தி துரத்துனது, இப்போ புத்தி துரத்துறது, மொத்தத்துல ஓடுறதே என் பொழப்பா போச்சு. நீங்க எதுக்கு ஓடணும்? உங்களை கங்க்ராச்சுலேட் பண்ண தானே வந்தேன். என் சர்வீஸ்ல எனக்கு இது புது அனுபவம். எப்படியோ இவனுக்கும் கல்யாணம் நடக்குமான்னு இருந்த அந்த சோம்பேறி சரணுக்கு ஒரு சுறுசுறுப்பான காயத்ரிய கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. ரொம்ப thanks Bujji. ஆமா ஆமா, அந்த பொண்ணு பயங்கர சுறுசுறுப்பு. இப்பதான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல சரணையும் காயத்ரியையும் பார்த்தேன். ஹனிமூன் கோவாவுக்கு போயிட்டு வராங்களாம். நல்லா இருக்காங்கல்ல.
நோ ப்ராப்ளம்னு தான் நினைக்கிறேன். ஆனா சரண் தான் கொஞ்சம் எதையோ பார்த்து பயந்த மாதிரி இருக்கான். காயத்ரி ஜாலியா இருக்கா. போக போக தானே பொண்ணோட குணம் தெரியும், எல்லாம் செட் ஆயிடும். பொண்ணோட குணம் தெரியுமா? இல்ல, நல்ல குணங்கள் எல்லாம் சந்தர்ப்பம் கிடைச்சாதானே வெளியே வரும், அத சொன்னேன். இந்தாங்க ஸ்வீட்டு, வீட்ல கொண்டு போய் கொடுத்து குஜால் பண்ணுங்க. ஏற்கனவே அவளுக்கு சுகரு, இத கொண்டு போய் கொடுத்தா தொடப்பத்துக்கு மாத்தா ஏதாவது இருக்கான்னு யோசிப்பா. சரி விடுங்க, இத நான் ஏதாவது பார்க்ல உக்காந்து டிஸ்போஸ் பண்ணிடுறேன். அப்போ நான் வரட்டுமா புஜி? நல்லது. ஆண்டவனே, ஏதோ ஒன்னு ரெண்டு பொய்ய சொன்னது வாஸ்தவம் தான். அதுக்காக சரணும் என்ன துரத்துற மாதிரி பண்ணிடாதப்பா.